எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அருமையான பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். இது வந்து கேரளாவில் பார்த்தீங்கன்னா பழம்பூரின்னு சொல்லுவாங்க. நான் வந்து வாழைப்பழம் பஜ்ஜின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நம்ம ஊர் மாதிரி வாழைப்பழம் பஜ்ஜி தான் அது. நாங்கள் வந்து கேரளா போயிருந்தோங்களா, அங்கே வந்து பிரியா நாங்கள் எல்லாருமே ஒன்றா போயிருந்தோம். பிரியாவுக்கு வந்து இந்த பழப்பூரி ரொம்ப பிடிக்குமா. சரி ரெண்டு மூணு இடத்துல சூடாக செய்வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் எங்கே போய் பார்த்தாலும் சில்லுன்னு ஏற்கனவே செஞ்சு இந்த கண்ணாடி பாக்ஸ் மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க. அது என்னதான் இருந்தாலும் சூடு ஆகிட்டு சாப்பிட்றதுக்கு எனக்கெல்லாம் அவ்வளோ பிடிக்கல. ஒன்று சாப்பிட்டு பார்த்தேன், சூடு ரொம்ப சூடே இல்லை. சரி ஏன் நம்ம வாங்கிட்டு போய் நம்மளே சூடாக செஞ்சு வீட்டில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் எவ்வளோ பெரிய பெரிய பழம், ஆறு பழம் வாங்கிட்டு வந்தோம், மூணு வந்து சாப்பிட்டோம். சரி இந்த மூணு பழத்தை வச்சு நம்ம பழம் பூரி செஞ்சிடலாம், சூடாக நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக மூணு பழம் மட்டும் நான் எடுத்து வச்சேன். இந்த மாதிரி நல்லா பழுத்து இருக்கணுமா, இந்த பழம் பூரிக்கெல்லாம் வந்து பழம் வந்து நல்லா பழுத்து இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா பழுக்க வச்சுட்டு இன்றைக்கி நம்ம பூரி செய்ய போகிறோம், பழம் பூரி செய்ய போகிறோம். அதுக்கு நான் மூணு வாழைப்பழம் எடுத்துக்கிட்டேன். இப்போ முன்னாடி வந்து நம்ம மாவு வந்து கரைச்சி வச்சுக்கலாம். எப்போவுமே நம்ம வந்து இந்த ப பஜ்ஜி போண்டா இந்த மாதிரிலாம் செய்யும் போது மாவு வந்து ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வந்து புளிக்கணும் மாவு. அப்போ தான் நல்லா எழும்பி வரும், சாப்பிட்றதுக்கு நல்லா ஸ்மூத்தாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம மாவு வந்து கரைச்சிக்கலாம் வாங்க. இந்த பழம் பூரி செய்யறதுக்கு நான் வந்து மைதா மாவு வந்து ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த அளவுக்கு பழம் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் அளவு எடுத்துங்க. ஒரு கப்பு மைதா மாவு. அரிசி மாவு வந்து ஃபுல்லாக ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். சர்க்கரை நாலு டீஸ்பூன். இனிப்பு உங்களுக்கு கம்மியாக வேணும்னா குறைச்சிங்க, இல்லை அதிகமாக வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் நாலு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் சோடா உப்பு. டேஸ்ட் வந்து நல்லா சுவையாக இருக்கணும்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். எப்போவுமே இனிப்பு சேர்க்கும் போது நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம மைதா மாவு சேர்த்ததுனால இந்த பழம்பூரி வந்து வெள்ளையாக இருக்கும். நீங்கள் கேரளாலாம் பார்த்துருப்பீங்க, மஞ்சளாக இருக்கும். அதுக்காக வந்து கலர் பவுட்ரு போடுவாங்க. நம்ம கலர் பவுட்ரு சேர்க்காம வெறும் நம்ம வீட்டில் இருக்கிற மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு முறை கலந்து விட்டுடுவோம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு வந்து நம்ம கரைச்சிக்கணும். ஏன்னா நம்ம வந்து வாழைக்காய் பஜ்ஜி உருளைக்கிழங்கு பஜ்ஜிக்கெல்லாம் வந்து மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக கரைப்போம். இந்த பூரிக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இந்த வாழைப்பழத்தில் ஒட்டி வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நம்ம கலந்துக்கலாம்.
நீ பூரி பூரின்னு சொல்கிறியா?
ம்
ஆனால் என்னடா அது பூரி பூரின்ற மாதிரி இருக்குதேன்னு பார்த்தேன்.
கேரளா ஸ்பெஷல்னா பழப்பூரி,
ஆ, பழப்பூரி. அதை நீ தமிழ்லே சொல்லு, பழ பஜ்ஜி.
பழ பஜ்ஜி, நேந்திர வாழைப்பழம் பஜ்ஜி.
ம் ம். ஆ,
பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து மாவு இப்படி எடுத்து ஊற்றும் போது கரெக்டாக இருக்கணும். இது கரெக்டாக இருக்கும் நம்ம பஜ்ஜி செய்கிறதுக்கு. இப்போ இது கட்டி இல்லாமல் கலக்கணும்.
கட்டி இல்லாமல் கலக்கணும்.
மாவும் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை அப்படியே வந்து ஓரமாக மூடி வச்சுடுவோம். இது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம வாழைப்பழம்லாம் வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சைட்லலாம் கட் பண்ணிவிடுவோம். அப்போ தான் நமக்கு ஒரே அளவாக கரெக்டாக இருக்கும்.
தோலோட போட போகிற.
தோலோடு போட்டு சாப்பிட முடியுமா?
அதுதான் கேட்குறேன், என்னடா நீ இந்த ஊரில் கட் பண்ணுற, அந்த மூலை கட் பண்ணுறியே?
அதை கட் பண்ணிட்டு தான் உரிக்கணும்.
ஓஹோ,
கட் பண்ணிவிட்டு உச்சா நல்லா வருதுல்ல. இப்போ நமக்கு வந்து இவ்வளோ பெருசு போட வேணாம், இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம பீஸ் போட்டுக்கலாம்.
ம்
இவ்வளோ பெருசு மூணெல்லாம் ரொம்ப சின்னது, அப்புறம் அது நம்ம ஊர் வாழைக்காய் பஜ்ஜி ஆகிடும்.
ரெண்டை விட மூணோ போட்டாவே நல்லாயிருக்கும். சரி ரைட்டு. ம் ரைட் ஓகே.
இவ்வளோ நீட்டாக போடலாம், ஆனால் எண்ணெய் வந்து பெருசாக நிறையா பெரிய கடாய் வேணும், அகலமாக வேணும்ல.
ஆ சரி போடு போடு.
அதனால் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து மூணு பீஸாக கட் பண்ணணும். நான் கட் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு கனங்கனமாக கட் பண்ணி வச்சிட்டாருங்க. அதனால தான் நீ வேணாம் நானே கட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே கட் பண்ணிக்கிறேன் மெலிசா.
இனிமேல் செஞ்சுக்கிறனால உனக்கு தெரியும், நான் எந்த மாதிரியும் தெரியாது. ஆனால் நான் கனமாக கொஞ்சம் கட் பண்ணிட்டேன்.
இது பழம் வந்து கனம் இல்லை, நாலு பீஸ் வரணும். மூணே பீஸ் போட்டால் ரொம்ப கனமாக தான் இருக்கும். இந்த கையில் வச்சு மெலிசாக அப்படி கட் பண்ணால் அழகாக வரும். ஓகேவா?
ம்
அப்பவும் கனமாகுது, ஏன்னா இது ரொம்ப க பழமே கனம். பாருங்கள், எண்ணெயை வந்து ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம பழமும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். மாவு நல்லா ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. ஒரு முறை அப்படி கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம பஜ்ஜி போட்டுக்கலாம். பழம் பூரி போட்டுக்கலாம். ஒவ்வொரு பழமாக எடுத்து இந்த மாவில் வந்து ரெண்டு பக்கமும் இப்படி
நல்லா டிப் பண்ணிவிட்டு
டிப் பண்ணிவிட்டு கொஞ்சம் அந்த மாவு இப்படி ஒழ விட்டுட்டு இதே மாதிரி தான் எல்லா ப பழமும் நம்ம இந்த மாதிரி வந்து மாவில் வந்து கலந்து போட்டுக்கலாம்.
இன்னி வரைக்கும் நான் இந்த பழ பஜ்ஜி சாப்பிட்டதே இல்லை.
ஆமாம், ஆ
அது ஸ்வீட்டாக இருக்கா, அதனால் எனக்கு பிடிக்கல, வேறு ஒன்றும் இல்லை.
ரொம்ப ஸ்வீட் இருக்காது, கொஞ்சம் தானே சர்க்கரை போடுறோம்.
இல்லை இருந்தாலும் பழம் இல்லை, அந்த ஸ்வீட் இருக்கு, ஆனாலும் நான் சாப்பிட்றதில்ல. அதனால் வாழைக்காய் பஜ்ஜி, அதுலேயும் உருளைக்கிழங்கு பஜ்ஜினா சூப்பர்.
காரமாக செய்கிற பஜ்ஜி எல்லாமே பிடிக்கும். ஸ்டவ் வந்து கொஞ்சம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம பஜ்ஜி போட்டதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சிடணும். ஒரு பக்கம் வந்தவுடனே ஒரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். மெதுவாக ஒவ்வொன்றா. இந்த பஜ்ஜி வந்து இவரு சாப்பிட மாட்டாருங்களா, பையன் வந்து வெளியே கிளம்பிட்டானா. இப்போ வந்து இதை நான் செய்யறதுக்கு காரணமே, வெளியே பார்த்தீங்கன்னா தூறல் காலையிலேருந்து கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தூறல் வந்து போட ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சரி கொஞ்சம் கம்மியாச்சுன்னா எத்தனை போய் பிரியா வீட்டில் கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு இருக்கிறோம். மழை நின்றுச்சுன்னா பிரியா வீட்டுக்கு போகலாம் இல்லையா?
ம் ஆனால் இந்த மாவில் வாழைக்காய் பஜ்ஜி நல்லா இருக்காதுல்ல?
எந்த மாவில்?
இந்த மாவில்
ஆஹா, இது மைதா மாவுக்கு, இந்த பஜ்ஜிக்கு மைதா மாவு. நம்ம நார்மலாக போடுற காய் இதுக்கெல்லாம் வந்து கடலை மாவு தான் நல்லாயிருக்கும்.
நான் டீ சாப்பிட போகிறது கடையில் கடலை மாவுலேயே தான் இந்த பஜ்ஜி போடுறேன்.
பழம் இதுவா?
ஆமாம், நம்ம மாவுலேயே தான் எல்லாமே.
அப்படியா?
அதே ப்ரெட்டு பஜ்ஜி கடலை மாவு, ப்ரெட்டு பஜ்ஜி போடுவாங்க, மிளகா பஜ்ஜி போடுவாங்க, பழ பஜ்ஜி போடுவாங்க, வாழைக்காய் பஜ்ஜி போடுவாங்க, உருளைக்கிழங்கு பஜ்ஜி போடுவாங்க.
ம். ஆனால் ம்
இவ்வளவும் அரை மணி நேரம் அரை மணி நேரம் விட்டு விட்டு முதல்ல வாழைக்காய் பஜ்ஜி போடுவாங்க. அது போட்டு முடிச்ச உடனே மிளகா பஜ்ஜி, ஒரே மாவு கரைச்சி வச்ச மாவுலேயே, அதுலேயே ப்ரெட்டு, அதுலேயே உருளைக்கிழங்கு.
அதே மாவு ஒன்றாவே கரைச்சி வச்சுக்குவோம். ஓஹோ. ம்
அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி கடையில் டீ கடையில் நான் பார்த்துருக்கேன்.
ம்
ஆனால் கரைச்சி வச்ச மாவு மட்டும் ஒரே மாவு தான், கடலை மாவு தான்.
அதான். ஆமாம், அங்கே வந்து பஜ்ஜிக்கு உருளைக்கிழங்கு போண்டாக்கு எல்லாத்துக்குமே ஒரே மாவு ஒரு அண்டா நிறையா கரைச்சி வச்சுக்குவாங்க.
தனித்தனியாக எடுத்துக்கிறாங்க.
ஆ
அதுக்கேற்ற மாதிரி மசாலா போட்டாங்க, மசாலா போட்டுக்கிறாங்க தனியாக. ஆனால் முதல்ல வந்து பஜ்ஜி போட்டுறாங்க, வாழைக்காய் பஜ்ஜியும் மிளகா பஜ்ஜி போடுவாங்க, அப்புறமா பிரெட் பஜ்ஜி போடுவாங்க, அப்புறமா உருளைக்கிழங்கு பஜ்ஜி, கடைசியாக பழ பஜ்ஜி போட்டு முடிச்சிடுவாங்க அந்த மாவை.
ம் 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 நம்ம பஜ்ஜி மாவு இப்போ நான் கலந்தது வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வாழைப்பழத்தில் பிடிக்கல பற்றியா, அங்கங்கே கொஞ்சம் வந்து கேப் இருக்குது. நீங்கள் வந்து மாவு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக கரைச்சிங்க. எனக்கு கொஞ்சம் தண்ணி ஆகிடுச்சு. இப்போது ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு பஜ்ஜி நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். பற்றியா மாவு அவ்வளோ ஒட்டலை, அது வந்து மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. நம்ம வீட்லேயே சூப்பராக நேந்திரம் பழம் வச்சு பழம் பூரி செஞ்சாச்சு.
இதே மாதிரி இருக்கிற மாவு வச்சு அது எல்லாத்தையும் போட்டு வச்சு.
ஆமாம், எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். இது கடைசி பஜ்ஜி போட்டாச்சு. மீதி ஆகிற மாவு என்ன பண்ண போகிறேன்னு கேட்டல, அதுலேயே கொஞ்சம் மைதா மாவு போட்டு கெட்டியாக பண்ணிட்டேன்.
ம் ம் ஆ ரைட்டு.
போண்டா செஞ்சிடலாம், ஏன் வேஸ்ட்டாக போகிறது. இது எடுத்துட்டு ஆமாம், இல்லை இல்லை அதுவே போதும்.
ஸ்வீட் போண்டாவா? இன்னும் கொஞ்சம் சக்கரை வெல்லம் எதனா போடணுமா? அதில் மீதி ஆகிற மாவில் போண்டா.
ஆமாம், அது எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்? பஜ்ஜி பிடிக்காதுங்க போண்டா சாப்பிட்டுக்கலாம்ல.
ஆ இப்போ நான் போண்டா சாப்பிட்றேன், இப்போ நான் போண்டா சாப்பிட்றேன்.
ஆ, இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக போட்டுக்கலாம். எப்போயுமே பஜ்ஜிக்கெல்லாம் மாவு கரைச்சா கொஞ்சம் வந்து கடைசியில் மாவு வந்து மீதி ஆகிடும் தானே.
புரியுது. மீதத்தில் நீ என்ன பண்ணுற, வெங்காயம் போட்டு கரெக்ட் பண்ணி போண்டா செஞ்சுருவாங்க.
கார போண்டா ஆ அது பண்ணிவிடும். ஸ்வீட் போண்டா செய்யும் போது அதில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் மாவு போட்டு கெட்டியாக போண்டா செஞ்சுருவோம்.
மாவு மிச்சம் பண்ணாலும் செஞ்சிடுறேன். ஓகே, அது வரைக்கும்.
அவ்வளோதான். பாருங்கள், ஒரு அருமையான பழம் பூரி. அந்த மீதி ஆன மாவில் வந்து போண்டா செஞ்சிட்டோம். போண்டா அவர் சாப்பிடுவார்,
ஆமாம், பழம்பொரி நான் சாப்பிட மாட்டேன், அதனால் ஸ்வீட் போண்டா மாதிரி இப்போ அது.
சாப்பிட மாட்டார். அதனால் வந்து அந்த மாவு ஆ செஞ்சாச்சு, அவ்வளோதான். நம்மளே வீட்டில் வந்து அருமையாக பழம் பூரி செஞ்சாச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நானும் இதுதான் ச சாப்பிட்றேன். ஒரே ஒரு பீஸ் வந்து கேரளாவில் சாப்பிட்டுருக்குறேன். இப்போ தான் நம்ம வீட்டிலேயே செஞ்சு சூடாக சாப்பிட்றேன்.
நான் எங்கள் மலையாள கடையில் ஒன்று ஒன்று வாங்கிட்டு தரேன், அது எப்படி இருக்குதுன்னு பார்த்து.
ஆ சரி. மேலே வந்து கொஞ்சம் மொறுமொறுனும், உள்ளே அந்த பழம் வந்து கொஞ்சம் மெத்துனும், நல்லா சூப்பராக டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கு. வாழைப்பழம்னா கொஞ்சம் வந்து ரொம்ப பழுத்து பண்ணால் கொஞ்சம் புளிப்பாக தெரியல, அந்த புளிப்பு தன்மை இருக்குது. ஆனால் இனிப்பு வந்து நானே கொஞ்சம் ஜாஸ்தி தான் போட்டேன். அந்த இனிப்போடு சாப்பிடும் போது அந்த புளிப்பு தெரியாதுன்றதுனால இனிப்பு சேர்த்ததுனால ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம பூரி வந்து மஞ்சளாக இல்லை, மஞ்சளாக இருக்குது கொஞ்சம் கொஞ்சம் ம் கொஞ்சம் வந்து பழமே வந்து மஞ்சளாக தான் இருக்குது.
பழப்பூரி.
இதில் வந்து ஒரு சிட்டிக்கு வந்து மஞ்சள் தூள் வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. நீங்கள் வந்து கம்மி பண்ணி போட்டுக்கங்க. இல்லைனா வந்து அந்த வெறும் மஞ்சள் கலர் மட்டும் லைட்டாக இருந்திருக்கும், கொஞ்சம் ரெட்டாக தெரியுது. ஆனால் டேஸ்ட்டெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது, குறைய சொல்ல முடியாது இந்த பழம்பூரிக்கு. நீங்களும் இதே மாதிரி வந்து உங்கள் வீட்டில் பழம்பூரி செஞ்சு பாருங்கள். ஒரு பழம் வாங்கிட்டு வந்தால் கூட எப்படியும் ஒரு ஆறு ஏழு பீஸ் வரும். நம்ம மெலிசாக கட் பண்ணி போடும்போது ஒரு பழத்துலேயே நமக்கு பத்து பீஸ் கூட வரும். நான் வந்து கொஞ்சம் பாருங்கள் கனகனமாக இருக்குது, ஆனால் இன்னும் மெலிசாக போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக கரைச்சிங்க. நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிட்டேன், மறுபடியும் சொல்கிறேன், கொஞ்சம் கெட்டியாக கரைச்சிங்க. ரொம்ப அருமையான பழம்பூரி செஞ்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் பழம்பூரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நன்றி.
நன்றி.